நாடு முழுவதுமே அனல் மின் நிலையங்கள்னால் இந்த பிரச்சனை அப்படின்றது அதிகரிச்சிட்டு இருக்கு, ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக டெல்லி என்சிஆர் பகுதிகளில் ஏற்கனவே காற்று மாசு மோசமா இருக்கும்போது அந்த பகுதியில சுத்தி பார்த்தீங்கன்னா டெல்லி என்சிஆரை சுத்தி மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட அனல் மின் நிலைய யூனிட்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பாத்தீங்கன்னா fgd அப்படின்ற ஒரு காற்று கட்டுப்பாட்டு கருவி, அதாவது இந்த காற்றுல இருக்கக்கூடிய பொல்யூஷனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவி குறிப்பாக சல்ஃபர் பொல்யூஷன், சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அதான் இதோட எஃப்ஜிடியோட ஃபுல் ஃபார்ம் அப்படின்றது ஃப்ளூ கேஸ் டீசல்ஃபரைசர். சல்ஃபரை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இந்த fgd கருவியை எல்லா அனல் மின் நிலையங்களும் கட்டாயமாக பொருத்த வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல அந்த அறிவிப்பு வந்த உடனே சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லோரும் அந்த அறிவிப்பை வரவேற்றார்கள்.